வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் எண்பத்தி ஐந்து கவுண்டம்பாளையம் திம்மராவுத்தம்பட்டி அருந்ததியர் தெருவில் ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து அமைக்கப்படும் கழிவுநீர் கால்வாய் கட்டுமான பணியை E R Eswaran M L A அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் சென்று பார்வையிட்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தோக்கவாடி பகுதி மக்களுக்கு K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கினார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள ராயல் செந்தில் அவர்களுக்கு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருச்செங்கோடு நகராட்சி நகர்மன்ற கூட்ட அரங்கத்தில் திருச்செங்கோடு நகராட்சிக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து துறை அரசு அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுடன் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் தலைமையிலும் நகர்மன்ற தலைவர் முன்னிலையிலும் திருச்செங்கோடு நகராட்சி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்செங்கோடு காளிப்பட்டி கைத்தறி கூட்டுறவு நெசவாளர் சங்கத்தினர் அவர்களது தொழில் சம்பந்தமாக K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற நாமக்கல் மேற்கு மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக ராயல் செந்தில் அவர்களை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் அறிவித்து பொன்னாடை போர்த்தியும் கட்சி துண்டு அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தார். உடன் துணை பொதுச் செயலாளர் ஏ கே பி சின்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர். நாமக்கல் மாநகராட்சியின் மாமன்ற குழு உறுப்பினர்கள் மாயஸ் பழனிசாமி மற்றும் கே ஆர் டி மோகன் ஆகியோர் மாமன்ற குழு உறுப்பினர்களாக பொறுப்பேற்றதை தொடர்ந்து நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சங்ககிரி ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அதிகாரிகள் அங்கன்வாடி குழந்தைகள் மையத்திற்கு சங்ககிரி பேரூராட்சியில் பள்ளி கட்டிடம் அமைத்து தர வேண்டி K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் ஆகியோரிடம் ஆலோசனை மேற்கொண்டு மனு வழங்கினர். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ராயல் செந்தில், சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர். திருச்செங்கோடு கிழக்கு ஒன்றியம் மற்றும் மேற்கு ஒன்றியத்தின் மக்களுக்காக மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் K M D K M L A அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. K M D K Salem புறநகர் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் சங்ககிரி மேற்கு ஒன்றியம் மற்றும் சங்ககிரி புறநகர் சார்ந்த பகுதிக்குட்பட்ட உள்ளாட்சி தேர்தல் சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட சங்கனூர் கருப்பராயன் கோவில் வீதியில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கான்கிரீட் சாலை அமைக்கும் பணியினை கோவை மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்வையிட்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.